இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க, போன தடவை இந்த புடவை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, இந்த தடவை தீபாக்கு சாமி புடவை கடைக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அபிராமிக்கு வந்துட்டு ஃபோன் வந்துடுது. விறுவிறுன்னு ஃபோனை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க பேசிக்கிட்டேவும். இங்கிட்டு வந்துட்டு மீனாட்சி சரி வாங்க உங்கள் ரூமு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க ரூமுக்கு போக, ஐயோ இவ இந்த சட்டையை கேட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பயத்தில் இருக்கா. அது மாதிரியே மீனாட்சி கேட்டுடுறாங்க, அது என்னங்க காக்கி சட்டையை ரூமுக்கு நடுவில் தொங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே அது வந்து அப்படின்ற மாதிரி முழிக்க, ம் நானே சொல்லிடுறேன், அது நீங்கள் லேபர் ஒருத்தர் லவ் பண்ணுறீங்க அவரோட ஷர்ட் தானே அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு முழிக்கிறாங்க. தீபா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற லேபரை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு பார்க்குறாங்க. அந்த லவ் பண்ணுறவங்களோட பூவு குச்சி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிற மாதிரி அங்கே இந்த ஷர்ட்டு இதெல்லாம் இருக்கணும், அதான் லவ் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பார்க்குறாங்க. ராமரோட சிலை இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு பார்த்தா டஸ்ட்பினில் சீதாவோட சிலை இருக்குது. அது ரம்யா தானே போட்டு உடச்சி வச்சிருப்பாங்க. என்ன இது ராமரோட சிலை மட்டும் இருக்குது, சீதாவோட சிலையை கீழே போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை உடஞ்சி போயிடுச்சு அதனால தான் அப்படி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஏங்க அதனால ஒன்றும் கிடையாது, நம்ம கும்புற தெய்வத்தை இப்படியெல்லாம் வந்துட்டு கீழே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ராமர் சிலைக்கு பக்கத்தில் வைக்கிறாங்க. இப்போ பாருங்க ரெண்டு ஒன்றா அழகா இருக்குல்ல அப்படின்னு சொன்னதுமே ரம்யா வந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க. சே இவளோட அட்வைஸ்லாம் கேட்டானா ஏன் தான் இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மனசுக்குள்ளேயே மீனாட்சி திட்டிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு வெளியில வராங்க மீனாட்சி. அபிராமி ஃபோன் பேசி முடிச்சிடுறாங்க. இன்னொரு நாள் வரோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. சேலையை வேற மறந்து வச்சுட்டு போயிடுறாங்க அபிராமி. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த சேலை எடுத்து படக்குன்னு வந்துட்டு ரம்யா வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சிடுறாங்க. இந்த சேலை வந்துட்டு உனக்கு தான் வரணும்னு இருக்கு தீபா, இந்த சேலை எனக்கு தான், கார்த்தி எனக்கு தான், இதை வந்துட்டு யாருமே என்கிட்ட இருந்து பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேலை எடுத்து தோலெல்லாம் போட்டு பார்த்தா அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களோட மனசாட்சி வந்துடுது. நீ எதுக்கு இப்போ வந்திருக்க அப்படின்னு சொல்ல, இந்த சேலையை பற்றி ஒன்று சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லுது. இதை பற்றி என்ன சொல்ல போற அப்படின்றாங்க ரம்யா. உடனே மனசாட்சி எல்லாம் நல்லதான் அப்படின்னு சொன்னதுமே ரம்யா வந்துட்டு ஆ அப்போ சொல்லு, கெட்டதா இருந்துச்சுன்னா விரட்டிடுவானாக்கும் அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்க. இப்போ கூட பாரு, இந்த சேலை உன் கைக்கு எதுக்கு வரணும், இந்த வீட்டுக்கு எதுக்கு வரணும், தீபாக்கு தானே அது போய் சேர்ந்துருக்கணும், அப்படி இல்லாமல் உன் கைக்கு வந்திருக்குன்னா கார்த்தி உனக்கு தான் வரப்போறாரு அப்படி இப்படின்னு இந்த மைண்ட் வாய்ஸ்க்கு வேற வேற வேலை இல்லை, சும்மா சும்மா வந்து ஏற்றி விட்டுட்டு போகுது. ஆ நீ சொல்றது சரிதான், உன் வாய்க்கு இப்படிலாம் நடந்தால் சக்கரை தான் போடணும் அப்படின்றாங்க. ஏய் நான் மனசாட்சிடி, எனக்கு எங்கே சக்கரை போட போற ஹா அப்படின்னு சிரிக்க, ஐயோ ஒரே கூத்து தான் போங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு ரெண்டு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்த சீனில் கோவிலில் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி வந்துட்டு கார்த்தியை பூஜை பண்ண சொல்லியிருப்பாங்களே, அதுக்காக போயிட்டு தீபா வந்துட்டு எப்படிலாம் விளக்கேற்றுவாங்களோ அது மாதிரி பூஜைலாம் பண்ணிட்டு கோவிலை விட்டு வெளியில வர போகிற நேரத்தில் கார்த்தி ஒருத்தருக்கு மோதிரம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பார்ல, அவர் வர்றாரு. வந்து ரம்யா வந்துட்டு மோதிரத்தை வாங்கிட்டு பணம்லாம் கொடுத்துருப்பாங்களா, அந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. நீங்கள் எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க, அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட, அடேங்கப்பா கார்த்திக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இனிமே தான் பாரு அந்த ரம்யாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அங்கே வச்சா பாரு ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி கார்த்தி என்ன கார்த்தி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ரம்யாவை காமிக்கிறாங்க. புடவையை வந்துட்டு கண்ணாடி முன்னாடி போ போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இது எனக்கு தான் கார்த்தி, நீங்கள் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கேன், காதல் பரத் மாதிரி நெஞ்சு ரம்யா வந்துட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கு. பார்த்தா கரெக்டாக வந்துட்டு கார்த்தி ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன இது அவரை பற்றி தான் நினச்சோம், அவரே கால் பண்ணுறாரு ஹஹா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்க கார்த்தி என்ன அப்படின்னு சொன்னதுமே, இப்போ தான் நான் ஒருத்தங்களுக்கு ரிங்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணல, அவர் எல்லா விஷயத்தையும் சொன்னார், மேடம் என்னை மன்னிச்சிருங்க, உங்களை அவமதிக்கணுன்றதுக்காக இதை பண்ணலை, அவங்க கஷ்டம்னு கேட்குற நேரத்தில் என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னதுமே, பரவாயில்ல உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, ஆனால் நான் ஒருத்தங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கணும், வேற ஒருத்தங்களுக்கு போகிறது எனக்கு பிடிக்காது, நான் அப்பேற்பட்ட கேரக்டர் அப்படின்னு சொன்னதுமே, சாரி மேடம் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, ஏன் கார்த்தி நீங்கள் இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறீங்க, அதுலையாவது அவங்க கேரக்டர் புரியலையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி இந்த ரிங்கு வந்துட்டு உங்களுக்கு எப்போ வரணுமோ அப்போ வந்து சேரும், அப்போ நீங்கள் வாங்கிக்கணும் மறுக்காமல் அப்படின்னு சொன்னதுமே சரின்னு வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து அந்த ரிங்கையும் சிலையும் ஒன்றா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. அடுத்து மீனாட்சியும் அபிராமியும் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு எப்படி நடந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லதான், ஆமத்தை எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருக்குது, ரம்யாவுக்கு கார்த்தியை தான் மாப்பிள்ளையாக பார்த்துருக்காங்க, ஆனால் நடக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, சரி இது அவங்க நம்ம வீட்டில் எதுவும் சொல்ல வேணாம் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொன்னதுமே ரம்யா அவங்க அப்பாவும் சொல்லியிருப்பாங்க, இதை உங்கள் வீட்டிலலாம் சொல்ல வேணாம் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் சொன்னது சரிதான், இதை சொன்னோன்னா ஏதாவது ஒரு சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு போகும்போது அபிராமி வந்துட்டு அப்போ தான் சேலையை பற்றி யோசிக்கிறாங்க. ஐயோ கோவிலில் சேலை வாங்கினோம்ல அதை காணும் அப்படின்னு சொன்னதுமே, அதானத்தை எங்கேயாவது மறந்து வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்குறாங்க. அங்கே அம்மாவோட வீட்டில் வச்சு தானே பேசணும், அப்போ அங்கே தான் இருக்கும், சரி வண்டியை வளைங்க நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, வேணாம் அத்தை நம்ம வீடு வரைக்கும் வந்துட்டோம், நீங்கள் இறங்கிக்கோங்க, அதுக்கடுத்து கூட நான் சேலை போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனில் மீனாட்சி ஸ்ட்ரெயிட்டாக ரம்யாவோட வீட்டுக்கு வர மாதிரி காமிக்கிறாங்க. காலிங் பெல் அடிக்க, யார் இது, சே வீட்டில் வேலைக்காரி யாருமே இல்லையா, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் மீனாட்சி காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட வீட்டில் ஆள் இருந்தாங்களே, ஒருவேளை யாரும் இல்லையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க சேலையெல்லாம் வச்சுட்டு மறுபடியும் ரம்யா கீழே இறங்கி வர்றாங்க. டோர் ஓப்பன் பண்ணால் மீனாட்சி ஐயோ இவ எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மீனாட்சி அப்படின்னு கேட்க, இல்லை அத்தை ஒரு சாரி வந்துட்டு தீபாக்கு ஏலத்தில் எடுத்தாங்கன்னு சொன்னால அந்த சேலை இங்கே வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்ல, இல்லையே வாய்ப்பு இல்லை, இங்கே அப்படிப்பட்ட சேலை எதுவுமே இல்லையே, நான் பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. இல்லை இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது, இல்லை வேற எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்களான்னு யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா எவ்வளோ மலுப்ப பார்க்க, வேற எங்கேயுமே நாங்கள் போலையே அப்படின்னு சொன்னதும் நான் இங்கே தேடி பார்க்குறேன் மாதிரி தேடி பார்க்குறாங்க. இங்கே கீழே இல்லை, நான் மேலே மேலே போவா அப்படின்னு சொல்ல, ஐயோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ரூமில் தான் இருக்குது, பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பதட்டத்திலே வர முதல்ல வந்துட்டு மீனாட்சி ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. நான் வந்துட்டு உங்கள் அப்பா ரூமில் போய் தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போக ரூம்லேருந்து விறுவிறுன்னு சேலை எடுத்துகிட்டு வந்து அந்த சோஃபா பக்கத்தில் வச்சிடுறாங்க. நம்ம தான் இதை எடுத்து வச்சோன்னு தெரிந்தால் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே மீனாட்சி வர்றாங்க. அங்கே இருக்கிற சேலையை பார்த்துறாங்க. இந்த இருக்குது அப்படின்னு சொன்னதுமே சாரிங்க இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை வேலைக்காரி எடுத்து வச்சிருப்பா அப்படின்னு சொன்னதுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தீபா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்ல பெயின் மட்டும் இருக்குன்றாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு டேப்லெட் இருக்குது, எங்கள் அப்பா கூட இந்த மாதிரி இருந்துச்சு, அந்த டேப்லெட்டை கொடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, ஐயோ மறுபடியும் என்ன மாத்திரையை கொடுக்க போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயத்தில் இருக்க சரின்னு சொல்லிட்டு ரம்யா ரூமுக்கு போகிறாங்க. மெடிசன் எடுக்கிறதுக்காக எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து மீனாட்சியோட மொபைலுக்கு வந்துட்டு அமுச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மீனாட்சி ரூமெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ரம்யா ஒரு ஹெல்ப், நான் அந்த வந்துட்டு அந்த சிலையை எடுத்துக்கிறவா அப்படின்னு சொல்ல, எதுக்கு அது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா அதை தானே கார்த்தியாக நினச்சிட்டு இருக்காங்க ராமர் சிலையை. இல்லை அதை பார்க்கும்போது எனக்கு கார்த்தி தீபாவோட ஞாபகம் வருது, ரெண்டு பேருமே இந்த மாதிரி தான் ஆத்மார்த்தமாக ரொம்ப அன்பாக இருப்பாங்க, இதை அவங்களுக்கு கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு முறச்சமானைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. சே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வச்சு பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.